வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை டவுன் வழுக்கோடை பகுதியில் உள்ள கருணை கதிர் டிரஸ்டில் மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசன் பிறந்த நாளை முன்னிட்டு 9/11/2025 தேதியன்று மதியம் 12 மணி அளவில் அன்னதானம் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நெல்லை தொகுதி மாவட்ட துணைச் செயலாளர் எஸ் மாரிராஜா தலைமையில் மானூர் ஒன்றிய செயலாளர் கங்கை ஜி கிருஷ்ணன் முன்னிலையில் நெல்லை தொகுதி மாநகர செயலாளர் நற்பணி அமைப்பாளர் பி கமல் செல்லப்பா, நெல்லை தொகுதி 16வது வட்ட செயலாளர் எம் வீரராகவன், 17வது வட்ட செயலாளர்கள் ஜி வி தங்கவேல், ப சுப்புராஜ் மற்றும் கிளை செயலாளர்கள், மைய தோழர்கள் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக மக்கள் நீதி மய்யம் பாளை தொகுதி மாவட்ட செயலாளர் பி விஜயகுமார், பாளை தொகுதி தகவல் தொடர்பு அணி மாவட்ட அமைப்பாளர் எம் சலீம், பொறியாளர் அணி மாவட்ட அமைப்பாளர் ஜே மதன், பொறியாளர் அணி துணை அமைப்பாளர் சார்லஸ் மற்றும் மதிதா இந்து கல்லூரி சரவணன், நற்பணி இயக்க அணி Jafar Babu, Chandran, K Avudaiyappan, K Gandhirajan, K Hariharan, M Kandasamy, Sankaranarayanan மற்றும் மக்கள் நீதி மய்யம் உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நம்மவர் பத்மஸ்ரீ டாக்டர் கமலஹாசன் பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை மக்களுக்கு அன்னதானம் வழங்கி டவுனில் வழுக்கோடு அருகில் கருணை கதிர் இல்லத்தில் வைத்து முதியோர்களுக்கு அன்னதானம் வழங்கி சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. இதில் அனைத்து மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர், நகர செயலாளர், கிளை செயலாளர்கள் மற்றும் அனைத்து உறுப்பினர்கள், பெரியவர்கள், முதியவர்கள் எல்லாரும் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. 71 நம்மவருக்கு பிறந்தநாள்.
இன்று 9/11 அருகில் உள்ள கருணை கதிர் இல்லத்தில் வைத்து ஆதரவற்றோர், முதியோர் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. நெல்லை தொகுதி துணை செயலாளர் மாரிராஜா, ஒன்றிய செயலாளர் கிருஷ்ணன், பொறியாளர் அணி மற்றும் அனைத்து மைய உறவுகளும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். சிறப்பு விருந்தினராக பாளையங்கோட்டை மாவட்ட செயலாளராகிய விஜயகுமார் நானும் வந்து கலந்துக்கிட்டேன். ரொம்ப சந்தோஷம். ஊடக அணி முகமது சலீம் அவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக நடைபெற்றது. தலைவர் பிறந்தநாள் நாளை நமது.
இன்று தலைவர் நம்மவர் மக்கள் நீதி மய்ய தலைவர் 71வது பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு வாரமாக நெல்லை மாவட்டத்தில் பல நிகழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கின்றன. அதில் கடைசியாக இன்று ஏழை மக்களுக்கு உணவு வழங்கி வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக அண்ணன் விஜயகுமார் மாவட்ட செயலாளர் கலந்து கொண்டார்கள். மற்றும் கலந்து கொண்ட அனைவருக்கும் என் நன்றி. வணக்கம்.
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.